செல்வ சரமத்திய கிராமம் ஸ்ல ஒளி மெதுவாக மின்னும். பன்னெண்டு வயது சிறுமி அண்ணா புத்தகத்தை நெருக்கி பிடித்து பள்ளிக்குச் செல்கிறாள். சிலரின் வாழ்க்கை சிரிப்பு போல தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள எத்தனை சுமைகள் இருக்கும்னு நமக்கு தெரியாது. அண்ணா வீட்டுக்கு வர்றாள். அப்பா மதுபானத்துடன் சண்டையிட்டு இருக்கிறாரு. அம்மா அழுகிறா. அண்ணா ஒரு மூலையில நிக்கிறா. அம்மா சொன்னா, குட்டி, இந்த வீட்டுல அமைதி வரும் நாள் எப்போ? அண்ணாவின் கண்களில் கண்ணீர் நிரம்புகிறது. அண்ணா மாலையில் தேவாலயத்துக்கு அருகே உள்ள கல்மேடையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். அவள் கையை இணைத்து மெதுவாக ஜெபிக்கிறாள். அண்ணா ஜெபம், இயேசுவே, என் வீட்டுக்கு அமைதி கொடுங்க. அப்பா குடிக்காம இருந்தா எனக்கு போதும். சின்ன ஜெபங்களும் தேவனின் இதயத்தை தொடும். ஆனா அதுதான் செய்ய போறா. அடுத்த நாள் காலை அண்ணா பைபிளை திறக்கிறாள். அவள் கண்களுக்கு முன்னால் வரும் வசனம், உன் ஜெபத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். ஆனா அந்த வசனத்தை வாசித்தவுடன் முகத்தில சிறு நம்பிக்கை ஒளிர்கிறது. அந்த சேம் நைட் அப்பா மீண்டும் குடித்து வீட்டுக்கு வருகிறாரு. சத்தம், சண்டை, பொருட்கள் விழுவது. அண்ணா படுக்கையில் இருக்கையில் துடிக்கும் கைகள், சிறிது பயம். அவள் கையை இணைத்து மெதுவாக சொல்லுகிறாள், இயேசுவே, தயவு செஞ்சு. ஒரு சிறு காற்று ஜன்னல் வழியாக வந்து அவள் முகத்தைத் தொட்டது. அவளுக்கு தேவன் நெருக்கமாக இருக்கிறார் என்று உணர்கிறது. அடுத்த நாள் காலை அப்பா வீட்டின் வெளியே தனியாக உட்கார்ந்திருக்கிறார். குடிதனத்தால் சோர்வடைந்த முகம். அண்ணா பயந்து பயந்து அருகில் செல்கிறாள். அண்ணா, அப்பா, உங்களுக்கு பிரியாணி பிடிக்கும்னு சொல்லியிருந்தீங்க. நான் உங்களுக்காக சின்ன பிசின் சாப்பாடு சொன்னேன். அண்ணா தன் கைகளால் செய்த சிறிய உணவை அப்பாவிடம் கொடுக்கும். அந்த உணவை பார்த்தபோது அப்பாவின் கண்களில் நீர் சுருக்கமாக தெரிய ஆரம்பிக்கும். அண்ணா உள்ளே சென்று விடுகிறாள். அப்பா மட்டும் வெளியே உட்கார்ந்து உணவை எடுக்கிறாரு. பிளாஷ்பேக். அண்ணா பள்ளிக்குச் சிரிப்புடன் செல்கிறாள். அண்ணா அம்மாவை ஆறுதல் கூறுகிறாள். அண்ணா தனியாக ஜெபிக்கிறாள். சில நேரம் ஒரு சிறிய அன்பே பெரிய இருளை உடைக்கும். அப்பா உணவை சாப்பிட்டுக்கிட்டே அழுகிறாரு. அடுத்த நாள் மாலை அப்பா தேவாலயத்தில் நின்றிருக்கிறார். ஆனா அதிர்ச்சி. மெதுவாக அவரை நோக்கி நடக்கிறாள். அப்பா, நான் இனிமேல் நான் குடிக்க மாட்டேன். நீ செஞ்ச ஜெபம் எனது இதயத்துக்கே வந்துச்சு. ஆனா கண்ணீர் வழிந்தபடி அப்பாவை அணைக்கிறாள். மூணு பேரும் அப்பா அம்மா ஆனா தேவாலயத்துல சேர்ந்து ஜெபிக்கிறார்கள். பின்னணியில் மென்மையான இசை. தேவன் நம்முடைய கண்ணீரையும் நம்முடைய ஜெபத்தையும் வீணாக்க மாட்டார். ஒரு சிறிய இதயம் நம்பிக்கையோடு ஜெபித்தால் ஒரு குடும்பத்தின் வாழ்க்கையே மாறிவிடும்.